நீட் விவகாரத்தில் மத்திய அரசு கேட்ட கேள்விகளுக்கு தமிழக அரசு வழங்கியுள்ள பதில்களால் தமிழகத்திற்கு நீட் விலக்கு தர வேண்டிய சூழல் நிச்சயம் ஏற்படும் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறது நீட்டுக்காக. அந்த நீட்டு கொண்டு வந்திருக்கிற சட்டத்துக்கு முரண்பாடாக உங்களுடைய சட்டம் உள்ளது என்று அவர்கள் சொல்லியிருக்கார்கள். அது முரண்பாடு என்பதாலே தான் நாங்கள் சட்டம் இயற்றியிருக்கிறோம். அந்த சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள். எனவே தான் அந்த சட்டத்துக்கு முரண்பாடுகளை நாங்கள் களைந்து நீட்டு தேவையில்லை, அந்த சட்டத்திலே முரண்பாடுகள் இருக்கின்றன, தேவையில்லை என்பதை நாங்கள் அதில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். 4 முறை நம்ம ஒன்றிய அரசிடமிருந்து தமிழக அரசுக்கு இதற்கான கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கான பதில்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவங்க கேட்ட விளக்கங்களுக்கெல்லாம் நம்ம தகுந்த விளக்கங்களை தந்திருக்கிறோம். ஏன் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேண்டும் என்பதற்கான காரணங்களை நாம் தந்திருக்கின்றோம். அதற்கான முன்னுதாரணங்களையும் எடுத்து சொல்லி இருக்கின்றோம். எனவே நம்முடைய மசோதாவிலும் அதை தெளிவாக சொல்லி இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். எனவே நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு தர வேண்டிய சூழ்நிலை ஒன்றிய அரசுக்கு ஏற்படும் என்று நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.